بسم الله الرحمن الرحيم.
ரமலான் மாதத்தில் ஒரு பாக்கியம் பொருந்திய நாள் ஒன்று வர இருக்குது. ரமலான் மாதம் கடைசி பத்து நாளில் இந்த ஒற்றைப்படை நாட்களில் வழிபடுவது ஆயிரம் மாதங்களை விட ஒரு சிறந்த ஒரு நாள். அப்போ அந்த நாளில் வழிபடுவது குறித்து நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த நாள் எப்படி இருக்கும், எங்கே இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. அதாவது வந்து ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாளில் ஒற்றைப்படையான நாட்களை தேடிக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இது சம்பந்தமாகவும் ஆலிம்கள் தெளிவு தரக்கூடிய ஆலிம்கள், தெளிவுபடுத்த வேண்டிய ஆலிம்கள் குழப்பத்தில் தான் சமுதாயத்தை ஆழ்த்துறாங்க. அந்த நன்மைகளை கிடைக்க விடாமல், அதாவது வந்து இவங்களுக்கு என்ன வந்து சொல்லித்தரப்பட்டிருக்கோ அந்த அடிப்படை ஹதீஸ்கள் தெரியுது. ஹதீஸ்கள் வந்து தெல்ல தெளிவாக இருக்குது, புகாரியில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, எல்லா நூல்களையும் இருக்குது. நூல்களில் இருந்தாலுமே அதை படிச்சுக்கிட்ட இவங்க முன்னோர்கள், இவங்க யாரை வந்து ஆசிரியர்களாக நினைக்கிறாங்களோ, யாரை மேதைகளாக நினைக்கிறாங்களோ, யாரை மிகப்பெரிய அறிஞர்களாக நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன கருத்தை போதிக்கிறாங்களோ அந்த கருத்தை தான் சமுதாயத்தில் திணிக்கிறாங்க. சமுதாய மக்களும் வந்து ஆயிரம் மாதங்களோட சிறந்த நாளும் தவற விடுறோமே, இந்த ஒரு கவலையெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இது சம்பந்தமாக நம்ம பார்க்கும்போது இந்த மதகப்பு அறிஞருடைய கொள்கைகள் என்ன, சுன்னத்துல் ஜமாத்து அறிஞருடைய கொள்கை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுடைய முன்னோர்கள் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு அமல்களின் சிறப்பு எடுத்துக்குவோம். அமல்களின் சிறப்பு வந்து ஜக்ரியா மௌலானா எழுதுனது தப்லீக் ஜமாத்துடைய ஒரு வேத புத்தகம். தப்லீக் ஜமாத் வந்து குரான் ஹதீஸை விட அதிகமாக இந்த புக்கை தான் நம்பும். இது வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின புக்கு இது. அப்போ இந்த புக்கில் வந்து ரமலானுடைய சிறப்பு, திக்கருடைய சிறப்பு, ஹஜ்ஜுடைய சிறப்பு நிறைய வரும். அதில் பார்த்தீங்கன்னா ரமலானுடைய சிறப்பு வரும்போது நிறைய பார்த்தீங்கன்னா ஹதீஸ்கள் வந்து லைலத்துல் கத்ர் பற்றி அறிவிப்புகள், லைலத்துல் கத்ர் வந்து ஏன் மறைக்கப்பட்டுச்சு, இதற்கான காரணம் என்ன, லைலத்துல் கத்ர் வந்து ரமலான் மாதம் கடைசி பத்து நாள் எந்த நாள், எல்லாமே ஹதீஸ்கள் போட்டுட்டு அடுத்தது லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக வரும்போது கொண்டு வராங்க. நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டு அதில் ஒரு கருத்தை சொல்கிறாரு. ஷைகுல் ஆரிபின் முஹையத்தீன் இப்னு அரபி இவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டு முழுவதும் லைலத்துல் கத்ர் மாறி மாறி வருகிறது என்பதுதான் என்னிடம் மிக சரியான சொல்லாகும். லைலத்துல் கத்ர் அப்படிங்கிறது ரமலான் மாசத்துல இருக்குது. அந்த ரமலான் மாசத்துலையும் கடைசி பத்துல ஒற்றைப்படை நாள்ல இருக்குன்னு ரெண்டாவது கருத்துக்கு இடம் இல்லாம ஹதீஸ்கள் இருக்குது. இந்த ஹதீஸ் எல்லாம் முன்னாடி வந்து ஒரு அஞ்சு பக்கத்துக்கு எழுத எழுதப்பட்டிருக்கு இந்த புக்குலையுமே. சொல்லிட்டு இவர் என்ன வராரு, ஷைகுல் ஆரிபின் முஹையத்தீன் இப்னு அரபி அவங்க சொல்றாங்க, ஆண்டு முழுவதிலும் லைலத்துல் கத்ர் மாறி மாறி வருகிறது என்பதுதான் என்னிடம் மிக சரியான சொல்லாகும். ஏனெனில் நான் இரண்டு தடவை ஷாபான் மாதத்தில் பார்த்திருக்கிறேன். ரெண்டு தடவை ஷாபான் மாசத்துல பார்த்திருக்கிறேன். ஒரு தடவை பிறை பதினைந்தில், மற்றொரு தடவை பிறை பத்தொம்போதில், இன்னும் இரண்டு தடவை ரமலான் மாதத்தின் நடுப்பத்தில் பிறை பதிமூன்றிலும் பிறை பதினெட்டிலும் கண்டிருக்கிறேன். இன்னும் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தின் ஒற்றைப்படையான எல்லா இரவுகளிலும் கண்டிருக்கிறேன். ஆகையால் லைலத்துல் கத்ர் ஆண்டு முழுவதும் உள்ள இரவுகளில் சுற்றி சுற்றி வருகிறது என்பதுதான் என்னிடம் உறுதியான சொல்லாகும். ஆனால் ரமலான் மாதத்தில் அது அதிகமாக பெற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியுள்ளார்கள். அப்போ இந்த கருத்தை ஆதரிக்கிறாங்க. அதாவது தப்லீக் ஜமாத்தில் உள்ள சகோதரர்கள் இந்த கருத்தை ஆதரிக்கிறாங்க. உலமாக்கள் இந்த கருத்தை ஆதரிக்கிறாங்க. உலமாக்கள் எப்படி ஆதரிக்கிறாங்கன்னா, இது இவங்க நூல்கள்லையும் இருக்கு. ரத்துல் முக்தார் அப்படிங்கிற நூல்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நூலுடைய ஆசிரியர் சொல்றாரு, முஹையத்தின் இப்னுல் அரபியா தனது ஃபுகாத்துல் மக்கியா என்ற நூலில் கூறிய கருத்து உறுதிப்படுத்துகிறது. அவர் சொல்றாரு, மக்கள் லைலத்துல் கதிர் இரவு தொடர்பாக அதனுடைய காலத்தில் கருத்து வேறுபாடு கொள்கின்றனர். சிலர் வருடம் முழுவதும் சுற்றி வருகிறது என்று கூறுகின்றனர். இவ்வாறே நானும் கூறுகிறேன். ரமலான் மாதத்தில், அதாவது வந்து ஷாபான் மாதத்தில் பார்த்தேன். அதாவது இப்னு அரபி சொல்றாரு, ஷாபான் மாதத்தில் பார்த்தேன், ரபிவு மாதத்தில் பார்த்தேன், மேலும் ரமலான் மாதத்திலும் பார்த்தேன். மிக அதிகமாக ரமலானில் அதன் இறுதி பத்தில் பார்த்தேன். மேலும் ரமலான் அல்லாத நாட்களையும் பார்த்தேன், ஒற்றைப்படையில் பார்த்தேன். நான் உறுதியாக கூறுகிறேன், அது வருடம் முழுவதிலும் ரமலான் மாதத்தில் ஒற்றைப்படை ஒற்றைப்படை அல்லாத நாளிலும் சுற்றி வருகிறது. இது ரத்துல் முக்தாரில் இருக்கிறதா, இது அரபி மூலத்தோடு இருக்கு. ஏன்டா இப்போ உடனே அரபி தெரியாது, அரபி வாசிக்க தெரியாது அப்படிங்குவாங்க. அரபி மூலம் இருக்கு, வாசித்து நீங்கள் பொருள் வைங்க. இதை பார்க்க உலமாக்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அரபி மூலம் நம்மள்ட்ட இருக்குது. அப்போ இந்த அரபி மூலத்தை வந்து நீங்கள் வாசித்து நான் சொல்கிற பொருள் வருதான்னு சொல்லி பாருங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து தெளிவாகவே வந்து சைகுல் ஹதீஸ் ஜக்ரியா மௌலானாவும் இதை தான் எழுதியிருக்கிறாரு. அவர் சும்மா எழுதலை, அவர் வந்து ரத்துல் முக்தாரில் இருக்கிறத தான் அவர் எழுதுறாரு. அப்போ எழுதும்போது அப்போ இப்னு அரபி சொன்னது சரியா தப்பா, எந்த உலமா எந்த இடத்துல பேசியிருக்கிறீங்க? இந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருக்குது. கருத்து வேறுபாடு இருந்தாலும் அறிஞர்கள் வந்து சொந்த விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க, அதை வந்து சுயமாக பேசிட்டாங்க, இது தவறானது இப்படின்னு சொல்லி எந்த மேடையில் நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இப்போ இப்னு அரபி பார்த்தாருன்னு சொல்லி சொன்னால் லைலத்துல் கதிரை வந்து சாபான்ல பார்த்தேன் அப்படின்னா பார்க்கறதுக்கு ஒரு வடிவமாக வந்துச்சா, எப்படி வந்துச்சு, ஒரு பொருளாக வந்துச்சா, எப்படி வந்துச்சு, யாரும் இது கேட்க மாட்டாங்க. இப்னு அரபி வாழ்ந்த காலத்தில் இது யாராச்சும் உறுதிப்படுத்தினாங்களா? இப்னு அரபி அவங்க வாழ்ந்த காலத்தில் ஆமாம் நாங்களும் பார்த்தோம் உறுதிப்படுத்தினாங்களா? இப்னு அரபி சொன்னால் மார்க்கத்துடைய ஆதாரம். அப்போ உலமாக்கள் வந்து சமுதாய மக்கள் நேரு வழி வந்து போதிக்கிறாங்களா, வழிகேட்ட போதிக்கிறாங்களா? கண்டிப்பாக அதிகமான விஷயம் வழிகேட்டை தான் போதிக்கிறாங்க. அப்போ இப்னு அரபி வந்து இப்படி சொல்கிறாரா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் முழு சுற்றி சுற்றி வருது. அப்போ ரஜப்லையும் வரலாம், சாபான்லையும் வரலாம், ரபியுல் அவ்வல்லையும் வரலாம், ரபியுல் ஆஹர்லையும் வரலாம், முஹர்லையும் வரலாம். இதை தான் அவங்க சொல்கிறாங்க. இது இங்கிலீஷ் மாதத்தை பொருத்த முடியாது. ஏன்னாடா வந்து ஜனவரிலையும் வந்து ரமலான் வரும், பிப்ரவரிலையும் வரும், மார்ச்லேயும் வரும், எல்லாத்துலேயும் வரும், எல்லா வருடமும் சுற்றி தான் ஒரு ரமலான் இப்படி வரும். ஆனால் இவங்க அதை வந்து சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து அரபி மாதத்தையே சொல்கிறாங்க. சாபானில் நான் பார்த்தேன் அப்படிங்கும்போது எல்லா மாதம் போது அது வந்து அரபு கணக்கு தான் வருது. ரஜப்லையும் வருங்கிற கணக்கு வருது, ரபியுல் அவல்னு வருது, எல்லாத்துலேயும் வருது, சஃபர்லையும் வரும் அப்படின்னு சொல்லி வருது. அப்போ ஹதீஸ்களுக்கு நேர் மாற்றமான ஒரு பதிலை சொல்லிட்டு இவங்க அறிஞர்கள் சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்? இன்னும் அவங்க சொல்கிறாங்க, அறிஞர்களுக்கு மத்தியில் பல கருத்துக்கள் இருக்குது, சுமார் நாற்பத்தாறு கருத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. லைலத்துல் கத்ர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாற்பத்தாறு கருத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கருத்து வேறுபாடுல உருவாக்குவது யாரு? அறிஞர்களா, சாதாரண மக்களா? இப்போ நாற்பத்தாறு கருத்துக்கு வேலையே இல்லையே. நபி ஸல்லல்லாஹு தெளிவாக சொல்லிட்டாங்க, அதாவது ரமலான் மாசத்துல கடைசி பத்துல ஒற்றைப்படையில வந்து தேடிக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்கல்ல, இது ஒரு கருத்து தானே. இந்த ஒரு கருத்து இருக்கும்போது இதை நாற்பத்தாறாம் ஆக்குனது யாரு? சாதாரண மக்களா, ஆலிம்களா, நல்லா படித்து வந்து நாங்கள் தான் அரபியில் வந்து தேர்ச்சி பெறும் சொல்லக்கூடிய அவங்களா? கண்டிப்பாக வந்து நாங்கள் தான் மார்க்கத்தோட அத்தாரிட்டின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இவங்க பண்ணது தான். அப்போ இதையெல்லாம் சமுதாயம் வந்து ஏன் கண்டுகொள்ளலை அப்படின்னா, மார்க்கத்தை பற்றி ஆர்வம் நமக்கும் இல்லை, நமக்கும் இல்லை. அப்படிங்கும்போது இது வந்து எந்த வகையிலுமே வந்து கண்டுக்கிறதும் இல்லை. உலமாக்கள் சொல்லிட்டாங்களா, உலமாக்கள் சொன்னால் வந்து அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு அடிப்படையில் போயிடறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயம் இது. இப்னு அரபி இப்படி சொல்கிறார், நான் பார்த்தேன் அப்படிங்கிறது எப்படி பார்க்க முடியும்? எந்த வகையில் பார்க்க முடியும்? யாரும் கேட்கறதும் இல்லை, இதுக்கு வந்து பதிலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஆலிமாங்களை மட்டும்தான் இவங்க மதிப்பாங்க. அரபி மதரசால படித்தா மட்டும்தான் கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சுகளுக்கெல்லாம் வந்து எந்த விதமான மதிப்பும் தரமாட்டாங்க. இவங்க ஆணவ போக்குடன் செயல்படுவாங்க. அப்போ இப்னு அரபி இவ்வளவு வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு, இது சரியா தப்பான்னு சொல்லி பேசுவதற்கு உலமாக்களுக்கு என்ன தயக்கம்? என்ன தயக்கம் அப்படின்னா, அவர் சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும், பார்த்துருக்கலாம், நமக்கு தெரியாது, ஏதோ அடையாளத்தை பார்த்துருக்கலாம், கடல் தண்ணியை வந்து அந்த டைம் குடிச்சு பார்த்துருப்பாங்க, இனிப்பாக இருந்திருக்கும், எதையாவது ஒன்று பேசி நியாயப்படுத்துவாங்களே தவிர தவற ஒத்துக்கொள்ளக்கூடிய மனநிலைமையில் இவங்க இல்லவே இல்லை. அப்போ சமுதாய மக்கள் தான் இவங்களை அடையாளம் கண்டு கொண்டு இவர்கள்ட்ட எச்சரிக்கை இருந்து நம்மளோட அமல்களை வந்து பாதுகாத்துக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.